தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம சந்திக்க போகும் சிறப்பு விருந்தினர் வெண்மணி யூடியூப் சேனலோட நிறுவனர் மற்றும் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி வடக்கு தொகுதி செயலாளர் அண்ணா வெண்மணி ரமேஷை தான் சந்திக்க போறோம். வாங்க போகலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இப்போ வந்து நான் இவ்வளோ நாள் நீங்க எங்கள்கிட்ட கேள்வி கேட்டீங்க, இன்னைக்கு நாங்க உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறது.
ஆமா. இல்ல நிஜமா இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, நேத்து வந்து அண்ணன் ஊர்ல தான் வியாபாரம் பார்த்தோம்.
ம் ம்
அப்போ இந்த இன்டர்வியூ சார்பா பேசிட்டு இருக்கும்போது அண்ணன் சொன்னாரு, அண்ணா நான் உங்களை கேள்வி கேட்கணுண்ணே அப்படின்னு சொன்னாரு. அதனால என்னன்னா நாளைக்கு ஒரு பேட்டி போட்டுருவோம், நேர்காணல் போட்டுருவோம் அப்படின்னு சொன்னேன். அதான் இன்னைக்கு அண்ணனை சந்திக்க வந்தோம். அண்ணனோட கேள்விகளுக்கு பதில் சொல்லிடுவோம்.
ம் வாங்க போகலாம்.
ஆ போகலாம், சொல்லுங்கண்ணே.
இப்போ வந்து நான் நீங்கள் உங்கள் ஊர் வெண்மணி, வெண்மணினாலே உங்களுக்கு வந்து அந்த கம்யூனிஸ்ட்டு பாரம்பரியத்திலே ஊர்னவங்க எல்லாம் உங்கள் குடும்பம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதையும் தாண்டி அந்த பொது உடைமை, அதையும் தாண்டி நீங்கள் எந்த ஈர்ப்புனாலன்னா நீங்கள் தமிழ் தேசியம் வேணும்ன்ட்டு வந்தீங்க?
உண்மை. இந்த ஏற்கனவே என்னுடைய பேட்டியில ஒரு தம்பி சொல்லியிருந்தான், தமிழ் தேசியம்னு பேசுற நீங்களாம் வந்து கம்யூனிஸ்டுகள்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னான்.
ம் ம் ம்
சொல்லி ஒரு பின்னூட்டம் இருந்தாரு.
ஆ
கம்யூனிசம்ங்கிறது பொது உடைமை தத்துவம்.
ஆமாம்
இப்போ இந்த ஊர்ல நம்ம தமிழ்நாட்டுல கம்யூனிசம் அப்படின்னா என்னன்னு கம்யூனிஸ்டுகளுக்கே தெரியாது.
ஆமாம், இப்போ தெரியாம தான் இருக்கு, பழைய காலங்களுக்கு தெரியும்.
தெரியாது. ஏன்னா பழைய ஆளுங்களுக்கு தெரியும், இப்போ உள்ள கம்யூனிஸ்டுகளுக்கு கம்யூனிசம்னா என்னன்னு தெரியாது.
ம் ஆமாம். ம்
இப்போ நானே கம்யூனிசம்ங்கிறத வந்து புத்தகத்துல படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது தான்.
ஆ
அப்படி புரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நமக்கு கம்யூனிசம் சார்ந்த புரிதல் வந்துச்சு. அதனால தான் நம்மளால கம்யூனிஸ்ட் கட்சியில நிற்க முடியல.
ஆ
காரணம் என்ன, இப்போ நாம ஒரு தத்துவம் முன்வைக்கிறோம், எல்லோருக்கும் தரமான சமமான கல்வி இலவசம்னு சொல்றோம். இதுல நம்ம எங்க ஜாதி பார்க்குறோம், மதம் பார்க்குறோம், இனம் பார்க்குறோம், எதுவுமே பார்க்கறதில்ல.
எதுவுமே பார்க்கறது இல்லை.
தமிழ்நாட்டுல குடியுரிமை பெற்ற எல்லோருக்கும் தரமான சமமான கல்வி இலவசம், குடியுரிமை பெறாதவங்களுக்கு கூட அந்த வாய்ப்புகளை தமிழ் தேசிய அரசு கொடுக்கும்.
எல்லாருக்கும் கல்வி, சமமான மருத்துவம் கொடுக்கும்.
அதே மருத்துவமும் அதே கண்டிஷன் தான்.
ஆமாம்,
அதே மாதிரி அடுத்தது நீங்க குடிநீர்னு வந்தாலும் அதுவும் அதே நிலைப்பாட்டுக்குள்ளதான், அதே கோட்பாடு தான்.
அதே நிலைப்பாடு தான். ஆமாம்
நம்ம அந்த பொது உடைமை தத்துவங்கிறது அதுதான்.
ஆமாம்,
அதை தாண்டி நிலம் வளம் சார்ந்த தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு இதுங்கிறது வந்து இது என்னமோ இது உங்களுக்கு புதுசா தெரியுது, புரியல.
யாருக்குமே அது புரியலை, மக்களுக்கு புரியலை. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
உண்மையை சொல்ல போனா இது வந்து கியூபாவில பிடல் காஸ்ட்ரோவும் சேகுவராவும் நடைமுறைப்படுத்தின ஒரு பொருளாதார செயல்பாடு தான், இது பொருளாதார கட்டமைப்பு தான்.
இது செயல்பாடு.
இது தற்சார்பு தாய்மை பசுமை பொருளாதாரங்கிறது கம்யூனிசத்தோட அடிப்படையே அதுதான்.
ஆமாம் ஆ புரியுது.
புரியுதுங்களா? இது புரியாம அவர் அந்த மாதிரி பின்னூட்டம் இருக்காரு. நம்ம பேசுற அந்த நிலம் வளம் சார்ந்த தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, தாய்மை, பசுமை பொருளாதாரம், இது எல்லாம் கம்யூனிசத்தோட அடிப்படை கோட்பாடுகள்.
ஆ
இவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இங்க உள்ள கம்யூனிஸ்டுகளுக்கே அது புரியல.
ஆமா ஆமா.
அதை புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் என்னால கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ள இன்னைக்கு நிக்க முடியல.
இதுல புரிஞ்சிருந்தாங்கன்னா அதுக்கு கம்யூனிஸ்ட் கூட்டணியே வச்சிருந்திருக்காது யாருக்கும்.
வச்சிருக்காங்க. இது புரிஞ்சிருந்தா இந்த தலைவர்கள் அந்த நிலைப்பாட்டுக்குள்ள இருந்திருந்தா இன்னைக்கு திமுகவோட அவங்க கூட்டணி கூட போயிருக்க மாட்டாங்க.
ஆமா
ஏன்னா திமுகவே ஒரு முதலாளித்துவ கோட்பாடு உள்ள கட்சி தான்.
ஆமா ஆமா.
ஏன்னா இப்ப அவங்களே பாருங்க, கலைஞர் அவர்களுக்கு அப்புறம் அவங்களுடைய பையன், அதுக்கப்புறம் பேரன், அப்புறம் கொள்ளு பேரன், எல்லாம் வரிசையா இருக்காங்க.
மகன், மகனுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க இன்னும்.
இதுவே வந்து கம்யூனிஸ்ட் கோட்பாடுக்கு எதிரானதுதான்.
ஆமா
அப்படி இருக்கும்போது இவங்க வந்து நம்மள தமிழ் தேசியம் பேசுற நம்மள வந்து கம்யூனிசம் பேசக்கூடாதுன்னு சொல்றது ஒரு சரியான நிலைப்பாடு இல்லை. அடிப்படையில எனக்கு பிடிச்ச தத்துவம் இந்த நிலம் வளம் சார்ந்த தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு. ஏன்னா நான் அந்த என்னை பொறுத்தளவு நான் கம்யூனிஸ்டா இருந்ததுனால என்னோட அடிப்படை கொள்கை என்னன்னா, பொருளாதார சமநிலை இல்லாமல் சமூக சமநிலை உருவாகாது.
ஆமா ஆமா ஆமா.
பொருளாதார ஆமா, இப்ப ஆண் பெண் சமநிலையே உருவாகும்னா கூட பெண்களும் ஆண்களும் சமமான வருமானம் ஈட்டுனா அந்த குடும்பத்துல சமநிலை தானா ஒடியாந்துரும்.
எல்லாருக்கும் எல்லா தேவையும் பூர்த்தி ஆகணும். ஆமா. ம் ம். ஆமா. அதுவே இன்னும் இல்லையே.
அதுதான் சொல்றேன், நீங்க அந்த நிலை எட்டுற வரலையும் நீங்க சமநிலைங்கிறது இல்லை.
ஆமா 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 ஆமா.
என்னை பொறுத்தளவு சில பேர் சாதி ஒழிப்பு சமூக நீதினு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தளவு முதன்மையான சமநிலை வந்து இந்த பொருளாதார சமநிலை உருவானுச்சுன்னா சாதிய சமநிலை ஒடியாந்துரும், ஆண் பெண் சமநிலை ஒடியாந்துரும், எல்லாமே ஈக்குவலா ஒடியாந்துரும்.
ம். ஆமா. எல்லாத்துக்குமே சமம். ஆமா ஆமா.
நான் வந்து என்னை பொறுத்தளவு பொருளாதாரத்தை தான் நான் அடிப்படை வைப்பேன். அந்த வகையில நாம் தமிழர் கட்சியோட கோட்பாடுகள்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச கோட்பாடு நிலம் வளம் சார்ந்த தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு,
ம். வேலை, அனைவருக்கும் அரசு வேலை. ஆமா
கிராமப்புறங்களை நோக்கி பொருளாதாரம் வேலை வாய்ப்புகளை கொண்டு வரேன்னு சொல்றது.
ஆமா
அதுக்கப்புறம் அனைவருக்கும் அரசு பணி, அதுக்கு அவங்க கையில் எடுத்த அந்த உழவு தொழில், ஆடு மாடு மேய்க்கிறது, வளர்க்குறது, விவசாயம் பண்றது, இதை போன்ற விஷயங்களை திட்டங்களை கையில நாம் தமிழர் கட்சி எடுக்கும்போது நமக்கு அதுதான் சரின்னு படுது.
ஆமா. விவசாயம் பண்றது. ஆமா. சரிண்ணா, சிறப்புண்ணா சிறப்புண்ணா சிறப்புண்ணா.
அதனால நாம் தமிழர் கட்சிக்குள்ள வந்தோம்.
அடுத்தது நான் இன்னொரு கேள்வி. இப்ப அண்ணன் சீமானுக்கும் மற்ற கட்சி தலைவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் எப்படி நீங்க பாக்குறீங்க?
சீமானுங்கிறது ஒரு நூற்றாண்டின் ஆளுமை. ஈழத்துல தலைவர் பிரபாகரன் ஆயுதமேந்தி சாதித்ததை இங்கே அரசியல் கொண்டு சாதிக்கணும்னு போராடுற ஒரு தலைவர்.
அதுவும் அறம் சார்ந்த அரசியல்.
ஆமா, அறம் சார்ந்த ஒரு அரசியலை கொண்டு நிலைநாட்டணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு அண்ணன்.
ஆமா ஆமா.
அதுக்கான உழைப்பை அவர் கொட்டுற உழைப்பு வேற லெவல். மற்ற எந்த கட்சி வேற, ஆமா, வேற எந்த கட்சி தலைவர்களாலும் செய்ய முடியாத ஒரு வேலை.
எண்ணில் அடங்காது, எண்ணில் அடங்காது உழைப்பு. ஆமா. ம்
அதாவது தலைவர் பிரபாகரன் ஈழத்துல தன்னை கட்டமைத்துக் கொள்ளும் போது அந்த மக்கள் நாம வந்து அடிமைப்பட்டு கிடக்குறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சிருந்தாங்க, உணர்ந்திருந்தாங்க.
ம்.
அது வந்து நம்ம தலைவரோட
ஆமா, நம்மளுக்காண்டி ஒருத்தர் போராடுறாரு அப்படின்னு அந்த ஒரு உணர்வு இருந்தது அவங்களுக்கு.
அப்படின்னு மக்கள் உணர்வோட உள்ள வந்துட்டாங்க.
ஆமா,
ஆனா நாம இங்க வந்து அடிமையா தான் கிடக்குறோங்கிறத தெரிஞ்சுக்காமலே இந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதுல இருந்து ஒரு ஆள் கிளம்பி இந்த மக்களை புரட்சிக்கு தயார்படுத்துறதுங்கிறது மிக கடினமான வேலை,
கடினம். இந்த 13 வருஷத்துல 36 லட்சம் பேரை மாத்தினது பெரிய சாதனை.
மாத்துறதே பெரிய விடயம்.
ஆமா.
அதுக்கு அண்ணனோட இந்த புரிதலுக்கும் இந்த கடுமையான உழைப்புக்கும் இந்த பாதையில அண்ணன் பயணிக்கிறதுக்கும் பெரும் காரணமா இருந்தது தலைவர் பிரபாகரன்.
ம். ஆமா.
அவருடைய நான் என்னை பொறுத்தளவு சந்திப்புக்கு பிறகு அவர் அண்ணனே சொல்லியிருக்காரு, நான் வந்து அண்ணனை சந்திக்க போகும்போது கலைஞரோட ஆளு, அண்ணனை சந்திச்சுட்டு திரும்பும்போது நான் அண்ணனோட ஆளாயிட்டேன் அப்படின்னு ஒரு பெரும் மாறுதலா அண்ணன் பார்த்திருந்தாரு.
சந்திப்புக்கு பிறகுதான் சொன்னார். ஆமா. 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 ஆமா.
ரெண்டாவது என்னன்னா, அண்ணனுக்கு அண்ணன் அந்த சொல்லியிருக்கிற இந்த கோட்பாடுகள், இந்த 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 நாட்டோட கட்டமைப்புகள், இதையெல்லாம் அங்க வந்து தலைவர் வந்து நிர்மாணிச்சிருந்தார், ஏற்கனவே நிர்மாணிச்சிருந்தாரு, செஞ்சிருந்தாரு.
ஆமா. ஆமா. இலங்கையிலேயே செஞ்சிருந்தாரு அதை. ஆமா. ஆமா.
அதை அண்ணன் தலைவரை சந்திச்சது மட்டும் இல்லாம அந்த ஒவ்வொரு துறைகளையும் கவனமா பார்த்திருக்காரு.
ஆமா. ஆமா.
இப்ப நம்ம அண்ணன் கிட்ட நேரடியா பேசுனது இல்ல,
ம்.
ஆனாலும் அண்ணன் சொல்ற சில சில வார்த்தைகள்ல இருந்து நம்ம அதை உள்வாங்கிக்கிறோம், அதை புரிஞ்சுக்கிறோம்.
ஆமா. ஆமா. ஆமா.
அண்ணன் வந்து ஒவ்வொரு துறைகளையும் கவனிச்சிருக்காரு, பார்த்திருக்காரு.
ம். அது எப்படி பண்றாங்க, எப்படி செயல்படுத்துறாங்க.
எல்லா எப்படி பண்ற, எதை செயல்படுத்துறாங்க, எப்படி செயல்படுத்துறாங்கிறத அண்ணன் உணர்ந்திருக்காரு.
ஆமா. ம்.
அதனாலதான் அவரால் இந்த 2016ல இந்த இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி வரைவை கொடுக்க முடியுது.
ம்.
சரிங்களா? அதனால இந்த கட்டமைப்புல இந்த ஆட்சி வரைவு அண்ணன் கொடுத்தது மட்டும் இல்லாம அதுல சொன்ன விஷயத்த 2016ல சொன்ன அதே விஷயத்த இன்னைக்கு 2024லயும் அதே தான் பேசிட்டு இருக்காரு.
அதே தான் பேசிட்டு இருக்காரு. ஆனா இன்னும் நிறைய மக்களுக்கு வந்து அந்த செயல்பாடு என்னன்னே தெரியாம இருக்காங்க.
தெரியாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இங்க வந்து மக்களை வந்து அரசியல் இருந்து வெளியில கொண்டு போய் தள்ளிடுச்சு இந்த திராவிட மாடல் அரசுகள்.
ஆமா. ஆமா. ம். ஆமா.
அதிமுக திமுகவுடைய ஆட்சி அதிகாரம் என்ன செஞ்சுச்சு, அரசியல் இருந்து மக்களை தனிமைப்படுத்திடுச்சு, வெளில தள்ளிடுச்சு.
ம். ம்.
ஏன் அரசியல்னா ஐயோ அது பெரிய பெரிய பணக்காரன் இருக்கிற கட்சி, நல்ல பணக்காரனும் இருக்கிற கட்சி, அந்த ரவுடி பயலும் இருக்கிறது அரசியல், அதுக்குள்ளெல்லாம் போயிடாது தம்பி.
ஆமா. தொழிலாக்கிட்டு. ஆமா. ஆமா. எனக்கு நீங்க இப்ப இந்த சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. எப்படின்னா, அண்ணாமலை படம் பார்த்துருக்கீங்களா? ஐயா ரஜினி சொல்லுவாரு, வினு சக்கரவர்த்தியை பார்த்து சொல்லுவாரு, அரசியல் என்பது மக்களுக்கு செய்ய வேண்டிய புண்ணியமான காரியம் ஐயா, அதை ஏன் தொழிலா பயன்படுத்தி அவமானப்படுத்துறீங்க அப்படிம்பாரு.
ஆமா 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 ஆமா. அதுதான் மக்களை வெளியில கொண்டு போயிடுச்சு அரசியல் இருந்து வெளியில.
இப்ப நீங்க அந்த இதை சொல்லும் போது எனக்கு அந்த ஆமா. ம்.
அரசியல்னா என்ன, ஓட்டு போடுறது, அவ்வளவுதான் அவங்களோட அரசியல், மக்களோட அரசியல்.
ஆமா.
அந்த அளவுக்கு வெளியில கொண்டு போயிடுச்சு. அண்ணன் வந்த பிறகுதான் ஒரு சாதாரண ஒரு பிள்ளைகளால அரசியல் செய்ய முடியும், செய்யணும், செய்ய முடியல, செஞ்சே ஆகணும்.
ஆமா. ஆமா. இப்ப நம்மள மாதிரி ஆள்லாம் செய்யறோம்ல.
ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு சாதாரண பிள்ளைகளும் நீங்க அரசியலுக்குள்ள வரணும், அரசியல் பண்ணணும், அரசியல் சார்ந்த செயல்பாடுகள்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் நம்மள போன பிள்ளைங்களை வந்து ஒண்ணுமில்லாத பிள்ளைங்களை கொண்டு வந்து அரசியல் களத்தில் நிறுத்தி ஓட வச்சுட்டு இருக்காரு.
ஆமா. ஆமா. ஆமா.
அதுதான் அண்ணனுடைய மிகப்பெரிய சாதனை.
சாதனை.
இப்ப நான் வந்து தொகுதி அளவுல வேலை செய்யறேன்னா எனக்குள்ள என்ன பின்புலம்னா ஒரு இளவும் கிடையாது.
ஆமா,
ஆனாலும் எனக்கான அங்கீகாரம், அந்த அங்கீகாரம் இருக்கு. அதனால நம்மளால செயல்பட முடியுது.
இப்ப நம்ம ஒரு எளிய மக்களா இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு பொறுப்பு இது மற்ற கட்சிகள்ல வந்து இருக்காது.
பொறுப்பு இருக்காது. ஒன்றிய செயலாளர் ஆகணும்னா கூட ஒரு பெரிய பணக்காரனா இருக்கணும்.
கோடீஸ்வரனா இருக்கணும்.
ஆமா, அந்த அளவுக்குலாம் இல்லாம நாம் தமிழர் கட்சி ரொம்ப அடிப்படையான பிள்ளைங்களை கொண்டு வந்து களத்துல நிறுத்தி அரசியல் படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ம். ம்.
அதுக்கு மேல பெண்களை அரசியல் படுத்தினது அண்ணன் வந்து, அண்ணன் செஞ்ச மிகப்பெரிய காரியம்.
சமம். ஆமா.
ஒரு ஆண் அரசியல்வாதியா இருந்தானே அந்த தலைமுறை செழிக்கும்.
ஆமா.
ஒரு பெண்ணோட அரசியல்ங்கிறது வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தும் அரசியல்.
ஆமா. ஆமா.
அந்த வகையில ஆமா ஆமா ஆமா, ஒரு பெண் அரசியலுக்குள்ள வந்துட்டான்னா அந்த குடும்பமே அரசியலுக்குள்ள வந்துடும்.
தம் பிள்ளைங்களுக்கு அம்மா சொல்லி கொடுக்கறது, படிப்பை சொல்லி கொடுக்குற மாதிரி அரசியலையும் சொல்லி கொடுத்துருவாங்க. ஆமா. ஆமா.
அதோட அடுத்த தலைமுறையும் உள்ள வந்துடும். அப்படிப்பட்ட பெண்களுக்கு அண்ணன் கொடுக்குற வாய்ப்புகளுங்கிறது பெரிய வாய்ப்புகள்.
அதுவும் சமம்.
அது வந்து அண்ணன் சொன்ன அந்த வார்த்தைகள், ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம்.
ம். ம். ஆமா.
சமமா தான் இருக்கணும்.
ஆமா.
நீங்க மேல இருக்கிறவனுக்கு கீழே உள்ளவன் மேல அப்படின்னு வரக்கூடாது. ஆணுக்கு பெண் சமம் இல்ல, ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்லும்போது அந்த சொல்லுக்குள்ள எவ்வளவு அர்த்தம் இருக்குன்னா அதோட வலிமை, அதை புரிஞ்சவனுக்கு தான் அதோட வலிமை தெரியும்.
ஆம், சமம், அவ்வளவுதான். ஆமா. ஆமா.
சரிங்களா? அந்த மாதிரி ஒரு தலைவன் சீமான். அதனாலதான் மற்ற கட்சிகள் இதை பத்தி பேசுறதுக்கு ஆள் கிடையாதுண்ணே.
இது மற்ற கட்சிக்கு தலைவர்கள்லாம் சொல்ல மாட்டாங்க. இதுதான் வித்தியாசங்கிறீங்க. ம்.
நான் இந்த தமிழ் தேசியம், இந்த அரசியல், இதை சார்ந்து புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு பெரிய அறிவு வேணும்.
ஆமா. ஆமா.
ஒரு காலத்துல கம்யூனிசத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய அறிவு வேணும்.
ஆமா.
அது போல அதை விட அதிகப்படியான ஒரு அறிவு வேணும் இந்த தமிழ் தேசியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த அண்ணன் கொண்டு வந்து நம்மள்கிட்ட கொடுத்து எடுத்துக்கிட்டு ஓடுங்கடான்னு சொல்லும்போது நமக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு.
ம்.
அண்ணனை பார்க்கறது வந்து எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்னா இப்ப நம்ம அண்ணனை பார்த்ததுல, பேசுனதுல, செஞ்சதுல, ஆனா அண்ணனோட உணர்வை நம்ம முழுமையா உள்வாங்கியிருக்கோம்.
ஆமா. ஆமா.
அதனால அந்த வகையில அண்ணன் சீமான் ரொம்ப உயர்ந்து நிற்கிறார்.
சரிண்ணா, சிறப்புண்ணா. அதுக்கப்புறம் இப்ப ஒரு முந்தா நாள் அண்ணனை கைது நடவடிக்கை இந்த திமுக அரசு பண்ணுது, அதை பத்தி உங்களோட நிலைப்பாடு எப்படி?
இல்ல இல்ல, அது நமக்கு சாதகம், அது நமக்கு சாதகமான செயல்பாடு தான்.
ம். ஏன்னா
ஏன்னா இப்ப வந்து அண்ணனை வந்து
இல்ல, எனக்கு என்ன தோணுதுன்னா, இது உங்கள்கிட்ட கேள்வியா வைக்கிறேன், இந்த மக்களுக்காண்டி நாம் தமிழர் கட்சியோ சீமானோ போராடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி இல்ல கட்டமைப்பை கொண்டு வர்றாங்க. நம்ம போராடினது வந்து அந்த ஒரு சகோதரிக்காண்டி நம்ம வந்து அங்க குரல் கொடுத்தோம்.
இல்ல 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 அண்ணா அண்ணா அது இல்லைண்ணே, அது இல்லைண்ணே, அது இல்லைண்ணே.
ம்.
அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த அந்த வன்கொடுமை சம்பவம், அதை சார்ந்து அண்ணன் பேசிடக்கூடாது.
ஆமா. ஆமா. ஆ.
அதுதான் உங்களுக்கான அடிப்படையான நோக்கம்.
காரணம். ஆமா.
இப்ப கைது பண்ணுனா சீமானண்ணை சார்ந்து ஊடகங்கள் பேசும், மக்கள் பேசுவாங்க அப்படிங்கிறத தாண்டி அது தெரியும் அவங்களுக்கே, திமுக அரசுக்கே தெரியும் நம்ம கைது பண்ணா இதெல்லாம் நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம். ம். ஆமா. ஆமா. ம்.
ஆனாலும் அவங்கள பொறுத்தளவு சீமான் ஓரளவுக்கு வளர்ந்தா கூட பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த வன்கொடுமை சம்பவத்தை பத்தி சீமான் பேசிடக்கூடாது
ம். ம். இப்ப அவர் பேசினாலும் ஒரு இடத்துல பேசிட்டு போயிருப்பாரு.
அப்படின்னு இல்ல இல்ல, அதோட வீச்சு
இப்ப பாத்தீங்கன்னா கைது பண்ணது உலகம்.
ம்.
இருக்கும். அதோட வீச்சு வேற மாதிரி இருக்குமே.
ஆ.
அதாவது ஒரு வக்கீல் கேட்கிற அத்தனை கேள்வியும் அண்ணன் கேட்டுருவார்.
ஆ.
அதுவும் இல்லாம அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அவரோட பேச்சு, அந்த உடல் மொழியோட அதை பேசும்போது அது இன்னும் வேற மாதிரி வெளிப்படும்.
ம். ஆ.
அது வேற மாதிரி வெளிப்படும்.
ஆமா, அந்த உணர்ச்சி.
அதை அவங்க தடுத்துட்டாங்க. ரெண்டாவது நீங்க பாருங்க, நேற்று விடுதலை ஆன பிறகு, அண்ணனை வெளியிட்ட பிறகு அண்ணன் வெளியில வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு.
ம். ம். ஆ. ஆமா.
திட்டமிட்டே பத்திரிகையாளர்கள் சில பேரு வருண்குமார் IPS சார்ந்த கேள்வியை தான் கேட்கறாங்களே தவிர அண்ணன் இந்த பாலியல் குற்றச்சாட்டு, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த வன்கொடுமை சம்பந்தப்பட்ட விஷயத்த பேசவே விடல.
ம். இந்த ஆமா. ஆமா. ஆமா.
அப்பையும் தாண்டி அண்ணன் வந்து அதை வந்து பேசுறாரு.
ம்.
பேசும்போது மறுபடியும் அந்த வருண்குமார் பேட்டியை சார்ந்த அதுல அவரு கேட்ட கேள்வி, அவர் சொன்ன பதில்கள், அதை சார்ந்தே கேள்விகளை எழுப்பி அண்ணன் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த வன்கொடுமை சம்பவம் சார்ந்த எந்த பதிலையும் சொல்ல விடாத அளவுக்கு அதை செஞ்சாங்க.
ம். ஆமா. ம். ஆமா. ஆமா. ஆமா.
அவங்கள பொறுத்தளவு அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, இந்த பொள்ளாச்சி சம்பவம் போல இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருள் ஆயிடும்.
ம்.
அதுக்காக தான் அவங்க வந்து வருண்குமார் IPS வச்சு பேட்டி கொடுக்க வச்சதும் அதுக்காக தான், மூடி மறைக்கிறதுக்கு, அந்த இதுவும் பண்றதுக்கு.
அதான் மூடி மறைக்கிறதுக்கு. ஆமா.
அதே மாதிரி புதுக்கோட்டையில நடந்த மீட்டிங்லயும் வந்து பிரச்சனை பண்ணாங்க போலீஸ்காரங்க.
ஆ. ஆமா.
அதுக்கு காரணமும் அதுதான். நாம் தமிழர் தம்பிகள் யார் இந்த சாருங்கிற அந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க இல்லையா, அதை நோக்கி நாம் தமிழர் தம்பிகள் ஓடிடக்கூடாது, அதை நோக்கி பேசிடக்கூடாது, அதை நோக்கி விவாதத்தை எழுப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவங்க அந்த இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையும் கையில் எடுத்து நாம் தமிழர் கட்சி பேசு பொருளானா கூட பிரச்சனை இல்லை, இதை பத்தி அவங்க பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக வந்து உறுதியா அந்த நிலைப்பாட்டுல இருக்காங்க.
ஆமா. ஆமா. ம். ஆ. ஆமா. ம்.
அது அண்ணனுக்கு தெரியுது. அண்ணன் இன்னைக்கு பேசலைன்னா நாளைக்கு பேசுவார்.
ம். அவ்வளவுதான். இன்னொரு மீட்டிங் போட்டு பேசிட போறாரு.
அண்ணன் ஒவ்வொரு பேச போறாரு.
ஆமா.
அடுத்தடுத்து இந்த மேடையில இதுதான் பேசணும் அதுதான் பேசணும்லாம் அண்ணன் பேச முடியாது.
ஆமா. ஆமா.
முழுமையா அவர் இடம்
எது தவறோ அதை சுட்டி காட்டிட்டு போயிடுவாரு. ம்.
கிடைக்கிற இடத்துல எல்லாம் அண்ணன் பேசணும்னு நினைக்கிற விஷயத்த பேசிடுவாரு.
ஆமா.
அது 2026ல இந்த விடயம் வந்து மிகப்பெரிய
எதிரொலிக்கும் பாதிப்பு.
இதனுடைய எதிரொலி பெருசா இருக்கும்.
ஆமா.
ஏன்னா இன்னைக்கு யார் இந்த சாருங்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் வந்து அடங்கி இருக்கலாம்.
ஆமா.
ஆனா 26ல இது பெரிய அளவுல நாம் தமிழர் கட்சி தம்பிங்க எடுத்து களமாடுவாங்க.
ஆமா. ஆமா.
நிச்சயமா இது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு திமுகவுக்கு.
ம்.
அவங்க அந்த யார் இந்த சார் அதுக்கான விளக்கம் இவங்க கொடுக்கவே போறதில்ல கடைசி வரலையும்.
ம்.
யாரு திமுகல இருந்து அந்த சார் யாருங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லவே போறதில்ல.
இதை கண்டுபிடிக்கணும்னா ஈஸியா அவங்க கண்டுபிடிச்சிடலாம்.
இல்ல அது இந்நேரம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா. ஆமா.
அது இப்ப தமிழ்நாடு காவல்துறைக்கு கண்டுபிடிக்க முடியாதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
தெரிஞ்சிருக்கும். ஆமா.
அவங்க அதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
அதை வெளியிட்டா அவங்களுக்கு பெரிய ஆபத்து, அவங்க ஆட்சிக்கே பெரிய ஆபத்துங்கிற நிலையெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க வெளியிடலை, வெளியிடவும் போறதில்லை.
ஆமா.
ஆனா இன்னைக்கு அமைங்கி இருக்கிற அந்த விஷயம் 2026 தேர்தலில் மிகப்பெரிய பெரிய அளவுல எதிரொலிக்கும், நாம் தமிழர் தம்பிக்கு அதை பெரிய அளவுல கொண்டு போயிட்டு இருப்பாங்க.
பூகம்பமா வெடிக்கும். ஆமா.
அது ஒரு பெரிய பின்னடைவு திமுக அரசுக்கு.
ம்.
அதனால அண்ணனை பேச விடாம தடுக்கிறாங்களே தவிர அவங்க தடுக்கிற நடவடிக்கையும் நமக்கு சாதகமா தான் இருக்கு.
ஆமாண்ணா.
ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லா எல்லா சேனலும் லைவ் வந்து நாம் தமிழர் சம்பந்தப்பட்டது தான்.
ஆமாமா. ஏன்னா அண்ணன் நல்லது பேசுறதெல்லாம் போட மாட்டாங்க. அண்ணனை கைது பண்ணிட்டோம்னா எல்லா சேனல்லையும்.
ஆமா ஆமா, எல்லா சேனல்லையும் லைவ் போட்டாங்க.
ஆமா, ஒரு சேனல் பாக்கி இல்ல. ஆமா ஆமா.
அதுவே நமக்கு பெரிய விளம்பரம் தானே, அது பெரிய விளம்பரம்.
ம். ஆமா
அந்த வகையில திமுக அரசுக்கு நம்ம நன்றியை சொல்லிக்கிறோம்.
ஆமா.
ஆமா, அதனால சிறப்பான செயல் தான் அது, நமக்கு சாதகமான செயல் தான்.
சரி. சிறப்புண்ண. அடுத்ததுன்னா இப்ப 2024 தேர்தல் நடந்தது, நாடாளுமன்ற தேர்தல்.
ஆமாண்ணே.
அதுல இப்ப ஒரு சில கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த சின்னம் சின்னம் தான் பெருசு பெருசுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
நம்மளுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தான் சின்னமே கொடுத்தாங்க.
ம் ம்.
அதை வந்து எப்படி நான் கொண்டு போய் நம்ம தொகுதியில சேர்த்தீங்க?
ஆனா அதாவது நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து நாம் தமிழர் கட்சியோட முகம்ங்கிறது அண்ணன் சீமான் தான்.
ம். ம்.
இப்ப ஒரு பூத்துல ஒரு வாக்குச்சாவடியில 150 வாக்கு விழுந்திருக்கு.
ம்.
நம்ம செஞ்ச வேலையினால அது விழுறதுக்கான வாக்குகள், நம்ம செஞ்ச வேலைக்காக விழுதுன்னா ஒரு 50 வாக்கு விழும்.
ம்.
அதை தாண்டி எல்லாருமே நேரடியா சீமான் அண்ணனோட கனெக்ட் ஆயிருக்காங்க.
ஆமா, அவரோட பேச்சு, அந்த இது, ஆமா ஆமா, அவரோட கருத்துக்கள், ஆமா ஆமா ஆமா
அவரோட பேச்சு, அவங்க யூடியூப்லயோ ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு அவரோட கருத்துக்கள் அதுக்குள்ளதான் அவங்க கனெக்ட் ஆயிருக்காங்க பெருசா. இது எல்லாம் இதுல வந்து நீங்க 32 லட்சம் வாக்குகள்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 28, 38, 36, 36 லட்சம் வாக்குகள்ல எப்படி பார்த்தாலும் 30 லட்சம் வாக்குகள் அண்ணன் சீமானுக்காக விழுற வாக்கு.
ஆமா. 36. 6. ம். ஆமா ஆமா.
ஏன்னா நேரடியா அவங்க யூடியூப்ல நம்ம கட்டமைப்புல இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம சொந்தமா நம்ம உழைக்கிறோம், போறோம் வரோம், நம்ம குடும்பங்கள் போட்டிருப்பாங்க தவிர மற்றபடி நேரடியா அவங்க சீமானோட கனெக்ட் ஆயிருக்காங்க.
கண்டிப்பா. ஆமா ஆமா
சீமானண்ண ஒரு வார்த்தை சொன்னா அது ரீச் ஆகும்.
ஆமா.
அதுதான் அதான் நம்ம நாம் தமிழர் கட்சியோட முகம், முகவரி எல்லாமே அண்ணன் சீமான் தான். இப்ப
அதனாலதான் இவங்க எவ்வளவு அந்த நம்ம விவசாய சின்னத்தை புடுங்கினாலும் நம்ம வந்து கொண்டு போய் சேர்த்து அங்கீகாரம் பெற்றுட்டோம்.
நம்ம 15 நாள்ல சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தோம். அது இவங்க தவறா நினைக்கிறாங்க.
ஆமா.
இந்த அரசியல்வாதிங்க, இந்த இங்க இருக்கிற அந்த அரசியல் விமர்சகர்கள்லாம் ஒரு தவறான பார்வையில இருக்காங்க.
ம். ம். ம்.
என்ன பார்வைன்னா, இந்த சீமானோட ஆளுங்களெல்லாம் இழுத்துட்டோம்னா சீமான் வீக் ஆயிடுவாரு, சின்னத்தை பறிச்சு விட்டு வேற சின்னம் கொடுத்தா சீமான் வீக் ஆயிடுவாரு அப்படின்லாம் அவங்க நினைக்கிறாங்க.
ம். ம். தெரியாம போயிடும் சின்னம். ஆமா. ம். ஆமா.
அதெல்லாம் முட்டாள்தனத்தின் உச்சம்.
ம்.
இங்க அண்ணன் கட்டமைப்பு, அண்ணனோட அந்த நாம் தமிழர் கட்டமைப்புங்கிறது அண்ணன் சீமானை சுத்தியே இருக்கும்.
ம். ம்.
ஒரு ஒரு மாட்டை கயித்தை கட்டியிருப்பாங்க, முளைக்குச்சி அடிச்சு கயித்தை கட்டி மேய விட்டுருப்பாங்க.
ம்.
எங்க சுத்தினாலும் அதோட பிடிமானம் வந்து அந்த முளைக்குச்சிக்குள்ள இருக்கும்.
முளகுச்சில தான். அதனால ஆமா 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 ஆமா.
அது மாதிரி அதை ஒண்ணுமே செய்ய முடியாது. மாடு சுத்தி சுத்தி வந்தா கூட அந்த முளைக்குச்சியை நோக்கி தான் வந்தாகணும். அந்த மாதிரி அண்ணனை சுத்தி தான் இந்த நாம் தமிழர் கட்சிங்கிறதே இருக்கு.
நம்ம சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கும். ஆமா.
அந்த கட்சியே இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணாலும் அண்ணனை வந்து சோர்வடைய முடியாது.
ஆமா.
நீங்க சின்ன 10 நாள்ல கொடுத்தாலும் 15 நாள்ல கொடுத்தாலும் அண்ணன் சீமான் இதுதான் அப்படின்னு கையில எடுத்து காட்டிட்டாருன்னா அதை நாமளும் கொண்டு போய் சேர்ப்போம், அண்ணனுடைய அந்த மீடியா உலகமும் கொண்டு போய் சேர்ப்போம்.
ம். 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 சரிண்ணா சரிண்ணா.
அதுல ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க நினைக்கிற மாதிரி இன்னும் எத்தனை பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து இழுத்தாலும் சரி, யாரு போனாலும் சரி, நான் என்னது இவங்க இப்படி இழுக்கிறதுக்கு பதிலாக அண்ணன் சீமானை இழுக்கிறதுக்கு வழியை பார்க்கலாம்.
ம். ஆமா.
என்ன அண்ணன் சீமானோட கொள்கையில நாங்களும் ஏத்துக்கிறோம்ப்பா, உங்க கொள்கையை நாங்களும் ஏத்துக்கிறோம், எங்க கூட வாங்க, இல்ல நாங்க உங்க கூட வந்துடுறோம் அப்படின்னு அவங்க வந்தா கூட சரியா இருக்கும்.
ஆமா. அப்ப ஆமா. ஆமா. வேணா அவங்க வேணா நம்ம கூட வரலாமே தவிர போக மாட்டார்.
அதான் அண்ணன் போக மாட்டாரு. அண்ணன்
அவருக்கு 1000 கோடி 2000 கோடி கொடுத்தே தான் போடான்ட்டாரு.
வேண்டாம் போலான்ட்டாரு.
ஆமா.
அதுதான் அண்ணனுடைய கொள்கை.
ம்.
அதுதான் அண்ணனை வீழ்த்தணும்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
அண்ணன் ஒரு பேட்டியில கூட சொன்னாரு, என்னை வெட்டி பிளந்தால் ஒழிய நாம் தமிழர் கட்சியை யாரையும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாரு.
ம். அழிக்க முடியாது. ஆமா.
அது மாதிரிதான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து நீ எவ்வளவு பெரிய ஆளை வேணாலும் இழுக்கலாம், எவ்வளவு பெரிய ஆளை வேணாலும் இழுக்கலாம், எவ்வளவு பெரிய ஆளை வேணாலும் வெளில போகலாம்.
ம். ம்.
அங்க நாம் தமிழர் கட்சியோட முகம் அப்படின்னா அது அண்ணன் சீமான் தான்.
அண்ணன் சீமான் தான் தலைவர் பிரபாகர்.
அவரை தாண்டி ஒரு ஆளுமைகள் அப்படி இப்படிலாம் ஒன்றும் நாம் தமிழர் கட்சியில இல்லை.
ஆமா.
அது இப்போதைக்கு தேவையும் இல்லை. அது ஒரு காலம் வரும், ஒரு இராணுவ கட்டமைப்பு தான், ஒரு இராணுவ கட்டமைப்பு தான் இது.
ஒரு இராணுவ கட்டமைப்பு மாதிரி அண்ணன் அப்படியே வச்சு. ஆமா. ஆமா.
அண்ணனே சொல்லியிருக்காரு, பல இடத்துல சொல்லியிருக்காரு, நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு இராணுவ கட்டமைப்பு, ஒழுக்கமான ஒரு கட்டமைப்பு.
ஆமா. ம்.
அதுக்குள்ள இருந்து செயல்படுற விருப்பம் இருக்கு, நீங்க இருந்து செயல்படுங்க, இல்லைன்னா போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் அண்ணன் சொல்றாரு.
ம்.
அவர் தெளிவா இருக்காரு. அது எனக்கு என்ன என்னை போன்றவர்களுக்கு அதுதான் சரி. ஒரு தலைவனுக்கான அழகியலே அதுதான்.
ஆமா. ஆமா. ஒரு குடும்ப தலைவன் வந்து கண்டிப்போட இருந்தாதானே அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஒரு கண்டிப்போட இருக்கணும், நல்லா இருக்கும், வழி நடத்தப்படும்.
ஆமா. அவரே சுதந்திரம் விட்டுட்டாங்கன்னா அவங்கவுங்க எப்படி வேணாலும் முடிஞ்சிடும்.
விட்டுட்டாங்கன்னா தவறுகளுக்கு இடம் கொடுத்துட்டா வேலை முடிஞ்சுது. அது அந்த அளவுல அண்ணன் சரியா போயிட்டு இருக்காரு.
அவ்வளவுதான். ம்.
இது 2026ல பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை நமக்கு கொடுக்கும்.
நன்றிண்ணா, உங்கள் கருத்துக்கள் சிறப்பா இருந்தது. வெண்மணி வலையொலிக்கும் வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றி நன்றி.
நன்றிண்ணா.